கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்ச நபரை அவருடைய நூத்தி நான்காவது வயதுல குற்றமற்றவர் அப்படின்னு அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. லக்கன் பாசி உத்தரப்பிரதேச மாநிலம் கொசாம்பி மாவட்டத்துல கௌரே அப்படின்றது தான் இவருடைய சொந்த கிராமம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் நான்காம் தேதி இவரோட பக்கத்து வீட்டுக்காரர்களான தேஸ்ராஜ் மற்றும் பிரபு ஆகிய இருவருக்கிடையில சண்டை ஏற்படுது. பிரபுவுடைய மாடுகள் தேஷ்ராஜுடைய வயல்வெளியில போய் மேயுது அப்படின்றதுதான் பிரச்சனையுடைய அடிப்படையான விஷயம். இத தேஷ்ராஜ் தட்டி கேட்க போன இடத்துல ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட சண்டை கொலையில போய் முடியுது. பிரபுவை சரமாரியா தேஷ்ராஜ் தாக்குறத லக்கன் பாசி சற்று தூரத்துல இருந்தே பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா நமக்கு ஏன் வம்பு அப்படின்னு வீட்டுக்கு வந்து தனது குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட நடந்ததை சொல்லிட்டு தூங்க போயிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அதிகாலை ஐந்து மணி அளவுல லக்கன் பாசியுடைய மனைவி தேவி தன் கணவனை போய் எழுப்புறாங்க. ஏங்க எந்திரிங்க, வீட்டுக்கு வெளியே காவல்துறையினர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு தகவல் சொல்றாங்க. வெளியே வந்த லக்கன் பாசிய காவல்துறையினர் காவல் நிலையம் அழைச்சிட்டு போறாங்க. காவல்துறையினர் கைது செய்த போது ஐம்பத்தி ஆறு வயதான லக்கன் பாசி அதுக்கப்புறமா தனது வீட்டுக்கு நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் கழிச்சுதான் வர முடிஞ்சிருக்கு அப்படின்றத நினைச்சு பார்க்கவே கொடூரமா இருக்கு. பிரபு கொலையானதுல லக்கன் பாசிக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு பிரபுவுடைய சகோதரர் கொடுத்த புகாரின் அடிப்படையில தான் லக்கன் பாசி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த வழக்குல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி தேஷ்ராஜ், லக்கன் பாசி மற்ற இருவருக்கு ஆயுள் தண்டனை அப்படின்றது விதிக்கப்படுது. உடனடியா லக்கன் பாசியுடைய மனைவி அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யறாங்க. அந்த விசாரணை ஆரம்ப கட்டத்துக்கு வர்றதுக்குள்ளேயே ஏழு ஆண்டுகளை சிறையிலேயே கழிச்சிருக்கிறாரு லக்கன் பாசி. அதுவும் ஒரு முறை கூட பரோல் கிடைக்காம. இதுக்கு இடையில கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் பதினான்காம் ஆண்டுகள்ல இவரோட கைது செய்யப்பட்ட மற்ற இருவர் உயிரிழந்து போயிடுறாங்க. பல ஆண்டுகளா இவர்களுடைய வழக்கு விசாரிக்கப்படாமலேயே இருந்த நிலையில சமீபத்துலதான் அலகாபாத் உயர் நீதிமன்றம் ரொம்ப நீண்ட நாட்களா நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளை விரைவா விசாரிச்சு முடிக்க முடிவு செய்யறாங்க. அதன்படி கடந்த மே இரண்டாம் தேதி இவங்களுடைய வழக்கை விசாரிச்ச அலகாபாத் உயர் நீதிமன்றம் காவல்துறையினர் லக்கன் பாசியும் இந்த கொலையில பங்கெடுத்தாரு அப்படின்றதுக்கான விஷயங்களை நிரூபிக்க தவறிட்டாங்கன்னு சொல்லி லக்கன் பாசிய வழக்கிலிருந்து விடுதலை செய்யறதோடு மட்டும் இல்லாம சிறையிலிருந்தும் அவரை உடனடியா விடுவிக்கணும் அப்படின்னு தீர்ப்பு வழங்குறாங்க. ஆனா இதுல துயரமான விஷயம் என்னன்னா, தீர்ப்பு வழங்கப்பட்டு பதினெட்டு நாட்கள் கழிச்சுதான் லக்கன் பாசியால சிறையிலிருந்தே வெளிவர முடிஞ்சது.
காரணம் என்னன்னா, உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவுகளை சிறைத்துறையிடம் கொண்டு போய் கொடுத்து அவரை உடனடியா வெளியே கொண்டு வர்றதுக்கான வழக்கறிஞர்களுக்கு பணம் கூட கொடுக்க முடியாத நிலையில தான் அந்த குடும்பம் இருந்திருக்கிறாங்க. இவரை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வந்த லக்கன் பாசியுடைய மனைவி கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டே உயிரிழந்து போயிடுறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அவங்களுடைய சொத்து எல்லாத்தையும் தனது கணவனை சிறையிலிருந்து மீட்கணும் அப்படின்றதுக்காகவே செலவு செஞ்சிருக்காங்க. இப்போ நூத்தி நான்கு வயசாகும் லக்கன் பாசி தனது சொந்த கிராமத்துல குடிசை வீட்டுல உயிரை மட்டுமே வச்சுக்கிட்டு உடஞ்சு போன கட்டில்ல மேற்கூரைய வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு படுத்திருக்கிறாரு. நீதித்துறை செய்த தாமதத்தால ஒருவருடைய நாற்பத்தி எட்டு ஆண்டு கால வாழ்க்கை அப்படின்றது பறிபோயிருக்கு. இன்னமும் இந்திய சிறைகள்ல ஆயிரக்கணக்கான லக்கன் பாசிகள் தவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவை அனைத்துமே யாருமே பேசாத கருப்பு பக்கங்கள் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. லக்கன் பாசிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கொடூரத்தை, இந்த அநீதியை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது மாதிரியான விஷயங்களை சரி செய்யறதுக்கு நம்ம இந்திய நீதித்துறையில என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரணும்னு உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.